ஆழ்வார் திருநகரியில் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை வளர்த்து மேலோங்கச் செய்த சுவாமி மணவாள மாமுனிகள் திரு அவதார உற்சவ திருவிழா ஆரம்பம். திருக்குறுங்குடி பேரருளாள ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் எழுந்தருளி மங்களாசாசனம். தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரி நவ திருப்பதிகளில் முதன்மையானதாக விளங்குகிறது. இந்த திருத்தலத்தில் சுவாமி நம்மாழ்வார் மற்றும் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் என்னும் இயற்பெயருடைய மணவாள மாமுனிகள் அவதரித்தனர். ஸ்ரீ ராமானுஜரின் மறு அவதாரமாக மணவாள மாமுனிகள் ஐப்பசி மூல நட்சத்திரத்தில் அவதரித்தார். சுவாமி மணவாள மாமுனிகள் தென்கலைக்கு மூலவர். வைணவத்தை பரப்பும் பொருட்டு இவரே வானமாமலை ஜீயர் உள்ளிட்ட ஜீயர் பொறுப்புகளையும் அஷ்டதிக் கஜங்கள் எட்டு பேர் அடங்கிய குழுவையும் உருவாக்கினார். இவர் யதிராஜ விம்சதி, உபதேச ரத்தினமாலை, திருவாய்மொழி நூற்றந்தாதி, இயல் சாத்து, திருவாராதன கிரமம், ஸ்ரீ தேவராஜ மங்கலம், ஸ்ரீ காஞ்சி வரதராஜ பெருமாள் தோத்திரம், ஆர்த்தி பிரபந்தம் உள்ளிட்ட பதினெட்டு நூல்களை எழுதியுள்ளார். வைணவ சம்பிரதாயத்தில் மூலவரான ஸ்ரீ மணவாள மாமுனிகள் திருநக்ஷத்திர தினமானது வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி ஐப்பசி மூலத்தை நாடெங்கிலும் உள்ள திவ்யதேச பெருமாள் கோவில்களில் மாமுனிகள் திரு அவதார உற்சவம் பத்து தினங்களாக நடைபெறுகின்றது. சுவாமியின் திரு அவதார உற்சவம் அவர் அவதரித்த ஊரான ஆழ்வார் திருநகரியில் அவரது தனி திருக்கோவிலில் திருக்குறுங்குடி ஸ்ரீ பேரருளாள ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் முன்னிலையில் இன்று ஆரம்பமாயிற்று. சிறப்பு அலங்காரத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு காலையில் திருமஞ்சனம் நடைபெற்றது. பின்னர் ஜீயர் சுவாமிகள், அரையர் சுவாமிகள் மற்றும் அத்தியாவக கோஷ்டியினரால் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அருளி செய்த கிரந்தங்களான உபதேச ரத்தினமாலை, திருவாய்மொழி நூற்றந்தாதி அருளிச்செயல் கோஷ்டியானது. பின்னர் உற்சவருக்கு மாலை மரியாதைகள் சாற்றப்பட்டு தொடர்ந்து ஜீயர் சுவாமிக்கு மரியாதை செய்யப்பட்டது. தீர்த்த பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை திருக்குறுங்குடி ஜீயர் மடத்தினர் செய்திருந்தனர்.